திருமழிசை ஆழ்வாராலே ஒரே பாடல் பாடப்பெற்ற பெருமாள். 5 கிருஷ்ண கஷேத்திரத்தில் இது ஒரு கிருஷ்ண கஷேத்திரம். கிருஷ்ண கஷேத்திரங்கள் 5: திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணங்குடி, திருக்கோவலூர், கபிஸ்தலம். அதில் இப்போ கபிஸ்தலத்தை பற்றி என்னன்னு சொல்கிறேன். சோழ நாட்டு திருத்தலங்களிலே 9வது தலமாக போற்றப்படுவது. இந்த கணக்கை பற்றி ஆனால் ரொம்ப கவலைப்படாதீங்க. இது 9வதா இது 10வதா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சோழ நாடு 40, அதுக்குள்ளே இது 1வது வச்சுங்கோ, 10வது வச்சுங்கோ, 20வது வச்சுங்கோ, வரிசைங்கிறதுக்காக புரியணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேனே தவிர, கவித்தலம் தமிழில் சொல்லலாம், கபிஸ்தலம் வடமொழியில் சொல்லலாம். கவித்தலம், கவி கவின்னா யார்? புலவர்கள் தானே. கவித்தலம் புலவர்கள் ஒன்று கூடி பெருமானை போற்றின க்ஷேத்திரம் கவித்தலம். கபிஸ்தலம், கபின குரங்கு, வானரோத்தமனான ஆஞ்சநேயர். ஆஞ்சநேய பெருமாள் இங்க வந்து தபஸ் புரிந்து கஜேந்திர மோட்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறார். என்ன செய்தி பாருங்க. அவர் இருந்தது ராமாவதாரத்தும் போது கஜேந்திர மோட்சம் கிருத்தயுகத்தில் நடந்தது. அடுத்த யுகத்துல தான் ஆஞ்சநேய சுவாமியே இருக்கார். கஜேந்திர மோட்சத்தை தரிசிக்கணும்னு அவருக்கு ஆசை. நீண்ட நெடுநாள் தபஸ் பண்ணார். பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி கஜேந்திர வரதனாகவே கபிஸ்தலத்தில் அவருக்கு காட்சி கொடுத்தார். இது சரித்திரம். அதில் இது கபிஸ்தலம் ஆற்றங்கரையில் இருக்கார். ஒரு பக்கம் கொள்ளிடம், இன்னொரு பக்கம் காவிரி. எப்படி ஸ்ரீரங்கம் கொள்ளிடி காவிரிக்கு நடுவில் இருக்கோ அதை போல கபிஸ்தலத்து பெருமாளும் கொள்ளிடத்துக்கும் காவிரிக்கு நடுவில் இருக்கார். பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் இது கபிஸ்தலம் க்ஷேத்திரம். ஒன்று கபி குரங்கனுடைய க்ஷேத்திரம், இல்லை கவி புலவர்களுடைய க்ஷேத்திரம். கஜேந்திர வரதன் எதனாலே பெருமாள் கஜேந்திரனுக்கு மோட்சமளித்தார்? இந்திரத்யும்னன்னு ஒரு ராஜா துர்வாசா அகஸ்தியரிடத்திலே சாபத்தை பெற்றான். நீ தான் யானையா பிறப்பேன்னு சபிச்சார். அவன் ஆனையா பிறந்துட்டான். யானை முதலையினுடைய வாயில சிக்கி நுடுத்து, முதலை பிடிச்சி ஜலத்தில் இழுக்கிறது, யானை பிடிச்சி நிலத்தில் இழுக்கிறது. 1000 வருஷம் தேவமானத்தோடைய போராட்டம். தேவர்கள் காலக்கணக்கில் 1000 வருஷம் போராட்டம். கடைசியாக பெருமாள் கருட வாகனத்தில் வந்தார். வந்து நின்று தன் சக்கராயுதத்தை பிரயோகம் பண்ண ஆனை காப்பாற்றப்பட்டது. இப்போ நாம் பார்க்குற கபிஸ்தலம் பெருமாள் மூலமூர்த்திக்கு திருநாமமே ஆதிமூல பெருமாள் தான். ஏன்னா யானை கூப்பிட்ட க்ஷேத்திரம் அது பீகாரில் இருக்குது. பீகாரில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பக்சர்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்கும் மேலே போகிறோம் சோனேபூர்னு ஒரு இடம் இருக்குது. சோனேபூர் தான் கஜேந்திர மோட்சம் நடந்த இடம். ஆனால் அதே ஹனுமான் இங்கே சேவிக்கணும்னு ஆசைப்படுறார். நடந்தது அங்கே, ஆனால் அதை தான் தரிசிக்கணும்னு இங்கே ஆசைப்பட அதுக்காக பெருமாள் வந்து காட்சி கொடுத்துருக்கார். ஆக க்ஷேத்திரம் பாபநாசத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதே இந்திரத்யும்ன மன்னவனுக்காக மறுபடியும் இந்த இடத்துல ஒரு தடவை கஜேந்திர வரதராஜ பெருமாளாக பெருமாள் காட்சி கொடுத்திருக்கார். இனி திருமழிசையாழ்வார் ஓர் பாசுரத்தில் சாதிக்கிறார். கூற்றமும் ஷாரா கொடுவினையும் ஷாரா தீ மாற்றமும் ஷாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடத்தும் உள்ளத்தெனக்கு. இந்த பெருமாள் ஆர் எப்போ வருவான்னு ஆத்தங்கரையோரமாக படுத்துட்டு இருக்காருங்கிறார். நிஜமாவே அப்படித்தான் இருக்காரு.
ரொம்ப ஏகாந்தம், ஒத்துருமே இருக்க மாட்டா, போனா நம்ம தான். அதை போல கபிஸ்தலத்து பெருமாள் ஆனந்தமா சயனிச்சுருக்கார். யார் வருவான்னு காத்துருக்கார். அவரை சேவிச்சியானா கூற்றமும் ஷாரா, யமபயம் கிட்டக்க வரவே வராது. கொடுவினையும் ஷாரா, பாபங்கள் அண்டவே அண்டாது. தீமாற்றமும் ஷாரா, அபவாதம் தீமைகள் வரவே வராது. ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன், ஆத்தங்கரையில் படுத்துட்டு இருக்கார். ரொம்ப எளிமையான பெருமாள். கடல் கிடக்கும் மாயன், பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கிறவர் பெருமை இருக்கிற பெருமாள். உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு, அவர் சொன்ன சரம ஸ்லோகம் எப்போதும் என்னுடைய உள்ளத்தில் நீங்காமல் நிறைந்திருக்கும் என்று திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரம். பெருமான் மூலமூர்த்தி ஆதிமூலம், கஜேந்திரவரத பெருமாள், புஜங்க சயனன், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், தாயார் ரமாமணி தாயார், புஷ்பவல்லி தாயார், புஷ்பத்தில் எழுந்தருளி இருக்கிற தாயார் ரமாமணி என்னும் பொற்றாமரையாள் என்னும் திருநாமம். ககனாகிருதி விமானம், ஆகாசத்தை தொட வளர்ந்திருக்கிற நீண்ட விமானம். கபிஸ்தலத்து பெருமாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி.